ஐஸ்வர்யா ராஜேஷ் கதிர் நடிப்புல உருவான suzhal two வெப் சீரிஸ்க்கு மக்களிடம் நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்குங்க. இதுல அழகு நாச்சியாக நடித்த நடிகை samyuktha viswanathan சமீபத்துல யூடியூப்ல அளித்த பேட்டிக்கு அந்த சீரீஸ்ல நிர்வாண காட்சிகள் தயக்கமில்லாம நடிச்சதை பத்தி வெளிப்படையா பேசியிருக்காருங்க. அவர் பேட்டி தான் இப்ப இணையத்துல வைரலா போயிட்டு இருக்கு. அந்த வெப் சீரிஸ்ல எட்டு பெண்கள் சிறைச்சாலைக்கு வரும்போது ஜெயில் வார்டன் ஆடைகளை அகற்ற சொல்லி நிர்வாணமாக நிற்க வைத்து சோதனையிடும் காட்சியை ரொம்பவே தத்ரூபமா எடுத்திருப்பாங்க. அதே நேரம் ரொம்ப ஓவர் எக்ஸ்போஸும் இல்லாம வலிமையான வசங்களோட அந்த காட்சியை நகர்த்திருப்பாங்க. இது மட்டும் இல்லாம அழகு நாச்சி கதாபாத்திரத்தில் நடித்த சம்யுக்தா விஸ்வநாதனுக்கு பாத்ரூம்ல அவர் குளிக்கும் போது பெண் கைதி ஒருவர் சபலத்துடன் அவர் குளிப்பதை கதவை திறந்து பார்ப்பதும் அவரை கட்டி பிடித்து முத்தம் கொடுக்க பாயுமான காட்சியும் எடுக்கப்பட்டிருக்கும். இந்த நிலையில இந்த காட்சியை பத்தி தான் யூடியூப் சேனலுக்கு சம்யுக்தா பேசியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இயக்குனர் சர்ஜன் என்னிடம் அந்த சீனை இப்படிதான் பண்ண போகிறேன் என்றும் உங்களுக்கு கம்ஃபர்டா இல்லை என்றால் சொல்லிவிடுங்கள், மாற்றி விடுகிறேன் என்றார். பெண்கள் சிறைச்சாலை குறித்து ரொம்பவே ராவா எடுத்துக்கொண்டிருப்பதால் அந்த சீன் கதைக்கு தேவைப்பட்டதால் என்னுடைய அம்மாவிடம் சொல்லிவிட்டு தான் அதில் நடித்தேன்னு samyuktha viswanathan பேசியிருக்காங்க. நீங்க suzhal two web series பார்த்துட்டீங்களா? அதை பத்தின உங்க கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க.